மகா வாலை சித்தர் தேவாசாய நமக. அதை வந்து இப்போ வந்திருக்கவங்க எல்லாம் புதுசாக, கொஞ்சம் பேர் புதுசாக வந்திருக்கேன், பழைய ஆளுங்க வந்திருக்கீங்க. நான் வைக்கக்கூடிய ஒரு சபை பொறுப்பாளராக, ஆசான்லாம் சொல்கிறாங்க, அதை எனக்கு ஏற்றுக்க எனக்கு மனம் இல்லை. சபை பொறுப்பாளராக நான் என்ன சொல்ல வரேன்னா, தினமும் எங்கள் குழுமத்தில் வர ஆடியோ வீடியோ, நாங்கள் வந்து ஒரு சில ஆடியோ வீடியோ தான் போடுறோம், எல்லாத்தையும் கூட போடுறது. என்ன நடக்குது அந்த இதுனா, அது வந்து நாங்கள் பேசுகிற மனிதர்கள் பேசுகிற குழுமம் கிடையாது. ஏன்னா இது கலியுகம். நீங்கள் வாட்ஸ்அப்லேயே வாழறீங்களா, அதே மாதிரி இறைவனும் உங்கள் கூட வாட்ஸ்அப்லேயே உங்க கூட பேசுறதுக்கு வந்திருக்காரு. சபையே வந்து சூட்சும சபை இது. நீங்களும் சூட்சுமமாகவே எங்கள் கூட பயணிக்கலாம். நீங்கள் வந்து இங்கே இன்னொரு சத்சங்க கூட நீங்கள் இங்கே எங்கள் கூட வரணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் ஃபோன் இருக்குது, காலையில் இருந்தோன்னு அவ்வை பேசுகிறாங்க, அவ்வை பேசுறதை கேளுங்க. அம்மை வந்து எங்கே நடக்கும் பாருங்க, எங்கேயுமே நடக்காது, எங்கேயுமே நடக்கலை. எந்தெந்த எல்லை, டெல்லி, இமயமலை, துல்ஜாப்பூர், வைஷ்ணவி தேவி, எங்கெங்க காமாக்கியா, எங்களுக்கெல்லாம் அந்த பேரு கூட தெரியாது. அம்மை சொன்ன பிறகுதான் நாங்க அதுக்கப்புறம் ஏன் சூட்சும, அதாவது வந்து வாலைச்சித்தர்ன்றவர் வந்து எல்லாரும் வந்து நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, இவர் வந்து நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் தானே, இவரு நம்மள மாதிரி வாழ்றாரு, இவரு நம்மள மாதிரி இருக்காரு, நம்மள மாதிரி சாப்பிட்றாரு, நம்மள மாதிரி ஏந்து போறாரு, அவருக்கும் பிரச்சனைகள்லாம் வருது, இவருக்கு என்ன பெருசா தெரிஞ்சிட போகுது, இவரை போய் இவ்வளவு போறாங்களேன்னு நீங்க நினைக்கிறீங்க. அது மனித இயல்பு, அது எனக்கும் தான் இருந்தது. இப்போ அது வந்து அவர் வந்து ருத்ராட்ச கொட்டை போட்டு கொஞ்சம் அழகா இதுல வச்சுட்டாரு. எங்களுக்கு அகத்திய பெருமான் இவர் தான் உங்க வாழும் குருன்னு சொல்லும் போது அவங்க வந்து ரொம்ப சிம்பிளா அவங்க இடத்துல இருந்தாங்க. அவர் எப்பவுமே காவி தான் போட்டுன்னு இருப்பாரு. இந்த ருத்ராட்ச கொட்டை கூட இயல்புல போட மாட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நிலையில கூட நாங்க அகத்திய பெருமான் சொன்ன அந்த ஒரு வாக்குக்கு அது சத்தியம் இருக்குன்னு சொல்லி அங்க பின்னாடி போனதுனால தான் சபை வாங்கப்பட்டிருக்கு. சபையில நீங்க இருக்கீங்க, புரியுதுங்களா? அதனால வந்து எல்லாருக்கும் இயல்பு தான், மனித இயல்பு தான். சந்தேகம் வர்றது, சலனம் வர்றதுல இயல்பு தான். ஆனா நாங்க ஒரு சபை பொறுப்பாளராக சொல்றது, எங்க கூட வந்து தொடர்ந்து பாருங்க. எங்களை பேச பேச பிடிக்கும், கேட்க கேட்க எங்க வார்த்தைகள் பிடிக்கும், எங்களை பார்க்க பார்க்க பிடிக்கும். ஆனா வெளியில போனவொடனே கலியுகத்துல வந்து உழல்றது மனிதனோட மனித இயல்பு அது. அது உழல, அதுல நீங்க மாறாம இருக்கணும். எல்லாருமே இங்க வரும்போது தெய்வமா தான் இருக்கீங்க. ஆனா வெளில போனவொடனே மாறிடுறீங்க, தூங்கிடுறீங்க, மாறல தூங்கிடுறீங்க. இப்போ வந்து குரூப்ல நீங்க இருக்கும்போது நீங்க வந்து அந்த நான் சொல்றதை நீங்க கேட்க வேணாம். அம்மை சொல்றாங்க, ஆதி கைலாய சூட்சுமம்ல கதை சொல்லி ஒரு கிளிப்பிள்ளைக்கு குழந்தை சொல்ற மாதிரி அழகா சொல்லி விளக்குறாங்க. எவ்வளவு நாளா 2 மண்டலமா, எனக்கு தெரிஞ்சு 2 மண்டலமா பேசிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ எல்லாம் கடந்தும் போயிடுச்சு. ஒரு சில 100 பேருக்கு தான் பாக்குறாங்க, ஒரு சில 100 பேர் தான் பாக்குறாங்க இந்த உலகத்திலே. அந்த 100 பேர்ல நீங்க ஒரு ஆளா இருங்க. நாளை காலையில இருந்து ஏன்னா அது தனிமையில கேளுங்க, நைட்ல இரவுல கேளுங்க. கேட்கும் போது உங்களுக்கு வந்து ஆதி கைலாய சிவசூட்சும நூலே பாடம் எடுக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட பயணமும் ஆதி கைலாய சிவசூட்சுமனும் சித்தனுக்கும் தனித்தனி பயணம். என்னோட பயணம் வேற, உங்களோட பயணங்கள்லாம் வேற. அதனால எல்லாருமே உயர்வா பயணப்படுங்க. இது வந்து சூட்சும சபை. அதனால இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். தொடர் பயணங்கள் மூலம் எளிமையா புரிஞ்சுக்கலாம், யார் வேணாலும் புரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து படிப்பறிவு. இப்போ நான் இவரை வந்து டிக்கெட் கவுண்டர்ல வந்து ஒரு 5 நிமிஷத்துல வந்து அவரை கூப்பிட்டு நோட்டீஸ் கொடுத்து 5 நிமிஷம் தான் பேசினேன். அந்த குரூப்ல சேர்த்தேன், பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் வீடியோ ஆடியோலாம். இங்க வந்திருக்காரு. ஆனா ஒரு சிலர்கிட்ட நான் 2 மணி நேரம் கூட பேசிக்கிறேன். ஒரு சிலர்கிட்ட நான் 2 மணி நேரம் கூட பேசிக்கிறேன். இன்னும் கூட பேச தயாரா இருக்கேன். ஃபோன் பண்ணா என்னால எவ்வளவு எடுத்து சொல்ல முடியுமோ எடுத்து சொல்ல தயாரா இருக்கும். ஆனா வந்து அவங்க தூங்குறாங்க.
இல்ல அவங்க இதுதான் ஆனாவா ஆனா
இல்ல அவங்க வந்து ஆன்மீக அடியார்கள் தான். என்னன்னா ஒருவேளை நமக்கு சொல்லி புரிய வைக்க சக்தி இல்லையான்னு தெரியல. கடவுள் அந்த சக்தி கொடுப்பாரு. இது ஆரம்பம் தானே. நான் இன்னும் பல சத்சங்கள் நடத்துவேன். எனக்கு ஒரு சத்சங்கத்துக்கு ஒரே ஒரு ஆள் கிடைச்சா கூட பரவாயில்ல, அப்படி கிடைக்கலனா கூட பரவாயில்ல. 1000 சத்சங்கம் எனக்கு உடம்புல தெம்பு ஈசன் கொடுத்துருக்காரு. 1000 சத்சங்கம் நடத்தியாவது 1000 பேராவது திருத்திடுவோம். அதுக்கப்புறம் அந்த 1000 பேர் வந்து லட்சம் பேரை திருத்திடுவாங்க. ஆனா கலியுகம் மாறது தான். எங்களுக்கு வந்து அந்த சோர்வு அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து எனக்கு சாமி சொல்றது தான், எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எங்களை எண்ணி நிற்கிறவங்க முக்கியம். அதே மாதிரி இப்போ வந்தவங்க, இனி வந்தவங்கெல்லாம் கூட விட்டுருங்க, இப்போ வந்தவங்க தூங்குறவங்கள கூட விட்டுருங்க, இனி நீங்க தூங்காதீங்க. ஏன்னா நான் சிவசபை என் கூட இருக்கிற சீடர்களுக்கும் சேர்ந்தேன், எல்லாருமே தூங்குறாங்க, எல்லாருமே தூங்குறாங்க. பிரம்ம முகூர்த்த தவம் வந்து பண்றது இல்லை, பண்ண மாட்டுறாங்க, தூங்கிறாங்க. நீங்களே தூங்கிட்டீங்கன்னா வேற யாரை வச்சு கலியை மாத்துறது சொல்லுங்க. அதனால உயர்வா பயணப்படுங்க. ஓம் அகத்தீசாய நமக. இங்க வாட்ஸ்அப்புக்கு உண்டான அந்த இதுவெல்லாம் வச்சிருக்கோம். நீங்க எதுவுமே பண்ண வேணாம், அது இறைவனோட வாசல் அது. நீங்க உங்க வாட்ஸ்அப்ல இருக்கிற கேமரா ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் நீங்க அதை காமிச்சிங்கன்னா போதும், அகத்தியரோட போட்டோ வந்துடும். உங்களை ஜாயின் அவருக்குள்ள இணைச்சிக்க சொல்லுவாரு. நீங்க ஜாயின் குத்திட்டீங்கன்னா போதும். நான் வந்து அதை எங்க அட்மின்ல யாரா இருந்தாலும் அதை அப்ரூவல் கொடுத்துருவாங்க. காலையிலேருந்து உங்களோட பயணம் தனித்துவமானது. ஆதி கைலாய சிவசூட்சும நூல்ன்ற சிவமகா வாலை சித்தருக்கும் உங்களுக்கும் இருக்கிற தனிப்பட்ட பயணம் அது. அது கூட நீங்க பயணப்படுங்க. உங்ககிட்ட காசு பணம் எதுவுமே
அது எனக்கு மனுஷனா நினைச்சிட்டு இருக்கிறவங்க கிடையாது. நேரா சித்தர்களோட தேவர்களோட அகத்திய பெருமான் தான் தலைவர். 9 கோடி சித்தர்கள் இருக்காங்க அவர் கூட.
18 சித்தர்கள் மட்டுமல்லாது அகத்திய பெருமான் தான் பிரபஞ்சம். 7 கடல் தண்ணியை குடிச்சது யாரை சொன்னாங்க? யாரை சொன்னாங்க? யாருக்கு பண்ணி குடிக்க சொன்னது யாரு? மகாவிஷ்ணுவை சொன்னாருன்னு சொல்லுதாங்க. என்ன அவங்க திருடங்கள்லாம், அவங்க யார் அசுரர்கள்லாம் போய் செஞ்சுட்டு செஞ்சு குசும்பு பண்ணிட்டு உள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டுதாங்க, எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. அப்போ யாரை தேடி போனாங்கன்னா யாரையும் தேடி போடல, அகத்திய மகரிஷியை தான் தேடி போய் அவரால் தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அவரை போய் சொல்லி, சரி அகத்திய பெருமானும் ரைட்டு நல்ல விஷயங்களை செய்யது நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம படத்தில் பார்த்துருப்போம். உண்மையில் அது குடிச்சாருன்னா அகத்திய பெருமானை குடிச்சார், அவர் ஆற்றலால் வத்த வச்சுட்டாருன்னு அர்த்தம். அப்போ அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லப்படுது. அங்கே இலங்கேஸ்வரனை அழிக்கிறதுக்கு ராமபிரான் அவதாரம் தானே, யார்கிட்ட கேட்டு வந்தார்? அகத்திய பெருமான்கிட்ட தான் கேட்டு வந்தார். இது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், சினிமா படங்கள்ல அதில் இதில் நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம் சொல்லி தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லி வச்ச விஷயங்களை தான் நம்ம கேட்டுட்டு வரோமே தவிர, அவர் கோடான கோடி யோகங்கள் வாழ்ந்தவர். அவரோட லீலைகளுக்கு அளவே கிடையாது, அவரோட ஜென்மங்களுக்கும் அளவே கிடையாது. ஆனால் அங்கே ஒரு அகத்தியர், இங்கே ஒரு இருக்கு, இங்கே ஒரு அகத்தியர், 32 அகத்தியர், 42 அகத்தியர் சொல்லாதவங்க என்ன தேடியோ சொல்லிட்டு அலைவாங்க. அவர்லாம் யுக யுகமாக இருக்குது. அவர் இங்கே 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 இருக்கிற சிவபெருமானுக்கு ஒரு பேர், அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு ஒரு. அவங்களாம் யார்? சித்தர்களோட வாழ்ந்தவங்க தான். சித்தர்களை தான் சிவத்தோட பேருக்கு சூட்டியிருக்கு. அங்கே ஒரு ஈஸ்வரன் இருந்தார், இங்கே ஒரு ஈஸ்வரன் இருந்தார். எல்லாம் ஈஸ்வர நிலை அடைஞ்ச உடனே அவங்களுக்கு ஒவ்வொரு நாமங்கள் சூட்டப்படு, ஒவ்வொரு ஆலயங்கள். அவர் அந்த சித்தர் தோன்றினாலே எந்த சித்தர் தோன்றினாலே என்ன, அப்போ அகத்தியர் எத்தனை இடத்துல தோன்றியிருப்பார். அவர் ஆதி எந்த இல்லாதவர். அதனால தான் ஒட்டுமொத்த புண்ணியமெல்லாம் கைலாயத்தில் போய் உட்கார்ந்த உடனே எல்லாம் தர தட்டிருச்சு, இங்கிட்டு அங்கிட்டாம ஒரு பக்கம் இழுத்துருச்சு. அப்போ புண்ணியங்கள் இழுத்த போது மாறி மாறி இதை நாங்கள் எல்லா இடத்துலையும் சொல்லுவோம். அதனால தான் சொல்லுவோம். ஏன்னா அகத்திய பெருமான் அகத்தியர்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு போயிடக்கூடாது இல்லை. அதுக்கு தான் அவரை பற்றி சொன்னா தான் ஓஹோ அவரே இருக்கக்கூடிய சபையா அப்படின்னு இதுதான் ஆனாவானாச்சும் தெரிஞ்சுக்கிடணும்ல. அதுக்கான தான் சொல்லப்படுது. அகத்திய பெருமான் ஒரு ஒட்டு மொத்த கணங்கள் எல்லாம் அங்கே போய் உட்கார்ந்துருக்கும் போது அதுக்கெல்லாம் இணையான இத்தனை பேர் இங்கே வந்துட்டாங்க, என்னையா பண்ண அப்படின்னு சிவபெருமானே முடிக்காரு கிடந்து. எல்லாரும் இங்கே வந்துட்டான், சும்மா இருந்திருக்கலாமோ, எல்லாருக்கும் வேற பத்திரிக்கை கொடுத்தாச்சு, அங்கங்க இங்கே ஓடியாந்துட்டா அங்கே அசுரங்கள்லாம் எடுத்து கூத்தாடுதாங்க, என்ன செய்யணும். அவருக்கு வந்து மேரேஜ் டென்ஷனோட இந்த டென்ஷன் கூடிருச்சு சிவபெருமானுக்கு. சடாவிடான்னு யோசனை பண்ணார், என்னடா செய்ய, அவசர கால கதையில இந்த உங்க கல்யாணம் நம்ம நடந்த கல்யாணத்துல எத்தனை பிரச்சனை பண்ணுதாங்க, அங்கிட்டு ஒரு பிரச்சனை, இங்கிட்டு ஒரு பிரச்சனை, தாய் மாமன் ஒரு பிரச்சனை, தாய் மாமன் இல்லாதவங்க ஒரு பிரச்சனை, தாய் மாமன் சொல்லிக்கிறதவங்க ஒரு பிரச்சனை, அவனுக்கு தாய்மாமன் வந்து ஒரு பிரச்சனை. எத்தனையோ பிரச்சனைகளை சமாளித்து செஞ்சு நம்ம நல்ல விஷயம் நடத்த வேண்டியது இருக்கு. அப்போ பிரபஞ்சத்துக்கே நல்ல விஷயம் கிடைத்துல எத்தனை விஷயம் அவர் டென்ஷன்ல இருந்திருப்பாரு. அந்த முன்னுரிசில யாரை உட்கார, பக்கத்துல யாரை உட்கார வைக்க, இங்கே எதை செய்ய, அந்த சித்தர் கோவக்காரு, இந்த அவதாரம் கோவக்கார அவதாரம், அவருக்குள்ள இருந்தா வந்தவங்க தான் எல்லாரும். இவன் வந்துட்டானா இவனை சமாளிக்கணுமா, அவனை சமாளிக்கணுமா, பார்வதி தேவியோட அவங்க வீட்டுக்காரங்களை சமாளிக்கணுமா, எத்தனை டென்ஷன்ல அவர் இந்த டென்ஷன் வேற அவருக்கு சேர்ந்துக்கிடுச்சு. அப்போ யோசனை பண்ணுதாரு, சரி ரைட்டு, அப்போ இதுக்கெல்லாம் சரியான ஒரே ஆள் யாரா அப்படின்னு பார்த்தா அகத்திய பெருமான் தான் கண்ணுக்கு தட்டுப்படுறாரு. கூப்பிட்டு போயிட்டு வாப்பா, உன்னால தான் முடியும் அப்படின்னு உடனே அதுக்குள்ள கதை நீண்டுக்கிட்டே போகும். அதுக்கு நமக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இணையான ஆற்றல் யாருன்னா அந்த பெரும் புண்ணியம் அகத்தியம். பிறகு எங்க பூமி இப்போ உருண்டையா இருக்கிற பூமி எப்படியா ஒரு பக்கம் சரிஞ்சதுன்னு நீ கேட்ப, அதே சுத்திக்கிட்டே இருக்க. அது வந்து சூட்சமம். என்ன இது வந்து இயல்புல உள்ள பூலோகம். எத்தனை 27,000 கோடி லோகங்கள் இருக்காங்க இருக்குன்னு சொல்லுதாங்க. அத்தனை லோகங்களையும் உள்ளவங்க ஒரு பக்கம் போயிட பிரபஞ்சம் சரிஞ்சிருச்சு ஒரு பக்கம். அப்ப நமக்கு இயல்புல சொல்லக்கூடிய பொதிய மலையை நோக்கி அமர்த்தக்கூடிய அற்புதமான நிலையை வந்து அகத்திய பெருமானால தான் முடியும். பிரபஞ்சத்தோட புண்ணியமெல்லாம் ஒட்டுமொத்தமா தாங்கி நிற்கிற ஒரே ஒரு ஆள் யாரு அப்படின்னா அகத்தியம் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமானை அனுப்பி வைக்காங்க. நீங்கெல்லாம் இங்க வர்றது சிவமகா வாழை சித்தன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அவருன்னா திருசங்கு சொர்க்கமே உண்டு பண்ணவர் யார்? விஸ்வாமித்திரர். அவரே இவரை குருவா சொல்லுதாங்க. ஒட்டுமொத்த பிரபஞ்சமே இவரை குருவா சொல்லுது. இறைவனே அற்புதமான ஆற்றல்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தபோது ஒரு பக்கம் அனுப்பி வச்சார். ஏன்னா சபையை கொடுத்ததுக்கு அகத்திய பெருமானுக்கு எங்களோட குருநாதர் அவர் புகழ்ந்து ஆகணும் அவரை. அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் தெரியப்படுறதுக்காண்டி அவருக்கு நேரடியா நீங்க சீடர்களாக இதை சிவசபையில வரையில எல்லாரும் உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அத்த பெரிய பேராற்றலுக்கு நீங்க நேரடியா சீடர்கள் ஆறைய எடை புரோக்கர்கள் யாரும் கிடையாது. இல்லைன்னா அகத்தியரோட சீடராகன்னா அவரோட லட்ச லட்சம் சீடர்களை தாண்டித்தான் அகத்தியர் மரபுல வழியில வந்த சீடர் அப்படின்னு யாரோ ஒரு ஆள்ல சொல்லுவாங்க. அது உண்மையா இருக்கும், பொய்யாவும் இருக்கும். நீங்க எந்த பொய் பித்தலாட்டம், எந்த கமிஷன், எந்த குருநாதருக்கும் நீங்க அடிபணிய வேண்டியதில்லை. நான்கிற விஷயத்த விட்டுருங்க, அவ்வளவுதான். என்னால முடியாதுப்பா, எல்லாம் இறைவன் கொடுத்தது, அதான் என்னோட பிசிக்கல் பாடியா இருக்கு, இது எனக்கு தெரியுங்கிற அறிவு நமக்கு இருக்குங்களா? அப்ப பிசிக்கல் பாடிய பஞ்சபூதங்கள் இருக்குன்னா அப்ப கருவுல எது உதவி பண்ணுது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்பவும் அங்க பஞ்சபூதங்கள் தான் நிக்கி. அம்மா அப்பாலாம் அவங்கெல்லாம் சும்மா ஒரு கருவிகள். திருப்புளி இந்த ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி அவங்க ஒரு கருவிகள், அவ்வளவுதான். எல்லாமே ஸ்திரமா இருக்குது, எல்லாமேவும் அந்த பஞ்சபூதங்கள் அது கருவில் இருந்து சும்மா இருக்கா? அதுக்கு உணவு வேண்டி இருக்கு, நீர் வேண்டி இருக்கு, அதுக்கு எல்லா விஷயங்கள் வேண்டி இருக்கு. எலும்பு வரையில உள்ளுக்குள்ள இருந்து எப்படி மண்ணை கரைச்சி ஊற்ற முடியுமா? அதோட தன்மை இறைவன் வந்து உள்ள காப்பர் வேண்டி இருக்கு, அயோடின் வேண்டி இருக்கு, அது இது எல்லாத்தையும் வந்து உணவு வழியா கொடுக்குது யாரு? பஞ்சபூதங்கள். இவ்வளவு விஷயங்களும் இறையால நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், வேற ஒன்றும் தெரிய வேண்டாம். அப்ப நம்ம ஒண்ணு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கு தான் இங்க கொஞ்சம் காமெடியா சொல்லுவோம், அதெல்லாம் கண்டுக்கிட்டாங்க. என்ன சித்தர்கள் இப்படி பேசுவாங்கன்னா நீங்க உறங்கிருவீங்கன்னா நாங்க ஊட ஊட இப்படி பேச வேண்டியது இருக்கு. கொஞ்சம் அங்கங்க நகைச்சுவை நடிகர்களோட அந்த விஷயங்களை எல்லாம் சித்தர்கள் ஏன் பேசுறாங்க அப்படின்னா உங்களை ஊக்கப்படுத்தணும், உங்களை அந்த உறக்கத்திலிருந்து தட்டி விடணும். நீங்க என் பிள்ளைய, என்னுடைய கணவன், என்னோட மனைவி, என்னோட சம்பளம், என்னோட இஎம்ஐ நான் அங்கே வாங்கியிருக்கேன், இங்கே வாங்கியிருக்கேன், இந்த விஷயங்களுக்குள்ள இருக்கு எல்லாம். இந்த விஷயங்களெல்லாம் சுமூத்தா கொண்டு போகணும்னா நம்ம நம்மளை உணரணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் உங்களை சிவசபைக்கு வர சொல்லுது. உங்க குழந்தைகள் பிரச்சனை இல்லாம வளரணும், நல்லா படிக்கணும், உங்க சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களை சிவசபைக்குள்ள வர சொல்லுது. இத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு எதுக்கு உங்களை வர சொல்றதுன்னா, எங்களுக்கான விஷயங்கள் நீங்க எதுவும் கொடுக்க வேண்டாம். சந்தாவோ இங்க மாசம் மாசம் சந்தா கட்டணும், இல்லாட்டி சித்தர்களுக்கு ஏதாச்சும் செய்யணும், இல்லாட்டி வீட்டில் இப்படி கஷ்டமான வழிபாடு முறைகளெல்லாம் செய்யணும், எதுவும் கிடையாது. இங்க பிரம்ம முகூர்த்தத்துல முதல்ல சொன்னோம்ல, வேகமா சொன்ன இப்போ தெளிவா சொல்றது. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு சிவசபையை நோக்கி வணங்கி நிற்கணும். அங்கிருந்து ஆற்றல் உங்களுக்கு பகிரப்படுது. அகத்தியர் நாமத்தை ஏன் சொல்லுதோன்னு சொன்னா இவ்வளவு ஆற்றல் தெரியுதா? ஒட்டுமொத்த கணங்கள் ஒரு பக்கம் நிக்கல, இவர் அகத்திய பெருமான் ஒரு பக்கம் போய் ஜெயிச்சிட்டாரா, அப்ப ஒன்னாயிருச்சு, இவர் பொதிகைக்கு போவோம் தளம் ஒன்னாயிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அத்த ஆற்றல் மிகுந்த சித்தனோட நாமத்தை ஓம் அகதீசாய நமக அப்படிங்கிற நாமத்தை சொன்னாலே போதும். இன்னும் வாழை சித்தர் நாமம் அது பின்னாடி சொல்லி விளக்கேத்தி, மண் விளக்கு எதுக்கு ஏத்தன்னா ஆணவம் அகந்த அதை இதை நான் தங்கத்துல விளக்கேத்தினேன், அதுல பித்தளை வெண்கலத்துல விளக்கேத்தினேன், அதுல விளக்கேத்தினேன், இதுல எதுலையும் நீ விளக்கேற்ற வேண்டாம். உள் உலைக்கு இருந்த உள்ள விளக்கேத்துனா போதும், உயர்வான விளக்கேத்துனா போதும். ஆனா வெளியில எளிமையான விளக்கு ஏத்தணும்னா விஸ்வாமித்திர மகரி என்ன சொல்லியிருக்காருன்னா மண் விளக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்பன்னு சொன்னா தான் நீங்க ஏத்துவீங்க. அதனால அதுலதான் பஞ்ச தீப தத்துவம், பஞ்ச பூதங்களோட தத்துவம் இருக்கு. ஏன்னா மண் இருக்கு, காற்று இருக்கு, நீர் இருக்கு, ஆகாயம் இருக்கு, எல்லாம் வந்து அதுல இருக்கு அந்த விளக்குல. அப்ப வந்து அது எளிமைக்கு எளிமை. இறைவன் எளிமையான இடத்துல தான் தங்குவாரு. அப்ப நான் வந்து தங்க விளக்குல ஏத்தேன்னு நீ நினைச்சுக்கிட்டே, வெள்ளி விளக்குல ஏத்தேன்னு நீ நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு மண்டை வேலை வாக்காது. அதுதான் இருக்கும். என்கிட்ட துட்டு இருக்கு, அதனால நான் தங்க விளக்கு ஏற்றேன், வெள்ளி விளக்கு ஏற்றேன். எங்கள் அம்மா கொடுத்தது, எங்கள் பாட்டி கொடுத்தது, எல்லாரும் யார் கொடுத்தாலும் விளக்கு எரியும். எங்கள் பாட்டி முப்பாட்டம் கொடுத்தது, எங்கள் வீட்டில் உள்ள பரம்பரை விளக்குன்னா அவங்க உயர்வாக இருந்தாங்க, அவங்க நல்லா இருந்தாங்க. அந்த வேத்த போய் நீ ஊர்பட்ட குப்பையெல்லாம் உள்ளே வச்சுட்டு எந்த யார் விளக்க கொடுத்தாலும் ஏற்றுனாலும் வேஸ்ட் ஆயிரும். அழகான விஷயம், அற்புதமான விஷயம் வந்து எளிமையான விஷயத்துல உயர்வா வணங்கி நிற்க சொல்லுது காலையில. இதுதான் சபையோட இது. ஏன்னா உள்ளுக்குள்ள நூலுக்குள்ளேயே போகுதுனால தான் ரொம்ப பேச வேண்டியது இருக்கு. எளிமையா விளக்கேத்துங்க. விளக்கேற்ற முடியாதவங்க உள்ளுக்குள்ள விளக்கேத்தி பிரம்மமுகூர்த்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய பாலதிரிபுர சுந்தரி படம் கொடுப்போம். அதுவும் ஒரு நிகழ்வுக்காக தான். அந்த படத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்க உயர்வா பிரம்ம முகூர்த்தத்துல வணங்கி வாங்க. அங்க வந்துருவிய நேரா சித்தர்களோட பேசுறதுக்கு உங்க வீட்டுக்கு சித்தர்கள் வந்துருவாங்க. சித்தர்கள்னா பிரபஞ்சமே உங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துரும். நம்பையில இந்த விஷயங்கள்லாம் நான் எனக்குள்ள ஒண்ணும் இல்லைங்களே, உங்களை இடம் வெற்றிடமாயிருது. உங்களுக்குள்ள ஆணவம் இருக்காது, அகந்தை இருக்காது, எதுவுமே இருக்காது. உங்களுக்குள்ள வெற்றிடம் ஆகையில வெற்றிடத்துல யாரு இறை கணங்கள் வந்து உட்கார்ந்துரும். அதாவது அந்த இருண்ட பகுதி கிடையாது, உங்களுக்குள்ள வெளிச்சம் வந்துடும். அப்போ வெளிச்சம் யாருக்கு பிடிக்கும்? நல்ல ஆற்றல்களுக்கு பிடிக்கும். சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து உட்கார்ந்துருவாங்க. அப்படி பெருமுனி இருக்கக்கூடிய இடம்தான் அகத்திய பிரபஞ்ச மகா சித்த சபை, இல்லாட்டி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைங்கிற அற்புதமான சபை. இங்க ஒரு இடத்துல தான் கடவுளை கூப்பிட்டு போய் மாறி மாறி சொல்லியாச்சு. தேவர்கள் சித்தரை கூப்பிட்டு போடுது. தேவர்கள்ட்ட தான் கேள்வி கேட்கிய. நீங்க இங்க சீடராகிறதுக்கு எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. அங்க வந்துகிட்டே இருக்கணுமா, உங்க கூட வந்துகிட்டே இருக்கணுமா, இப்படி சச்சங்கம் போடுற இடத்துக்கெல்லாம் நாங்க வரணுமா, இல்லாட்டி சேலை கலர் மாத்தி கட்டணுமா, அதை மாத்தி கட்டணுமா, இந்த மாலையை போடணுமா, அந்த மாலையை போடணுமா, எதுவும் கிடையாது. நீங்க உங்க இயல்புல பயணப்பட்டுவாங்க. யாரையும் துன்பப்படுத்தாம துயரப்படுத்தாம ஏற்ற இறக்கங்கள்லாம் பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்சதுன்னு நினைச்சுக்கிட்டு வழிபட்டு வரையில சபையில இருந்து அனுகிரகங்கள் இறை கணங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து உட்காரையில உங்களுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட அனுபவத்தை கேட்டுக்கோங்க. அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யங்கிற சேனலை பாருங்க. நேரடியா இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்கோங்க. இப்போ உங்க இறை கேள்வியை நேரா சித்தர்கள்ட்ட கேளுங்க. நாங்க இவ்வளவு நேரம் பேசுனதால பயந்து வீராதங்க. பயத்தை போக்குறதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கு. கேளுங்க. எல்லார்ட்டையும் இருந்து வினாக்கள் எதிர்பார்க்கப்படுது. எல்லாரும் கேளுங்க. முதல்ல சிவசபையோட சீடர்கள் கேட்பாங்க. உங்களுக்கு அச்சம் இருந்தான்னா அவங்க கேட்கறத பார்த்துட்டு நீங்க கேளுங்க.